எங்கட சமுதாயம் விளங்குதில்லை சகோதரர்களே, விளங்குதில்லை. எப்பொழுது விளங்கும்? எப்பொழுது விளங்கும் தெரியுமா? அல்லாஹ் சக்கராத் என்று ஒன்றை வைத்திருக்கிறான். அப்பொழுதுதான் அனைவருக்கும் ஞானம் பிறக்கும். ஞானம் பிறக்க வேண்டும் இப்பொழுது. அப்பொழுது ஞானம் பிறந்து எந்த பிரயோசனமும் கிடையாது, பிரயோசனம் கிடையாது. இது அன்பில் பேசுவது, இது இது கவலையில் பேசுவது. நம்முடைய முஸ்லிம் ஊர்கள் அல்லாஹ் என்ன குறை வைத்திருக்கிறான், அள்ளி தந்திருக்கிறானே சகோதரர்களே. ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் முஸ்லிம்கள் கட்டி கட்டியாக செல்வ செழிப்போடு, படிப்போடு, பணத்தோடு, பட்டத்தோடு, பதவியோடு, ஆட்சியோடு, அதிகாரத்தோடு வாழ்கிறோம் இங்கே. ஏன் அல்லாவை சந்தோஷப்படுத்த நம்முடைய கல்வுகளில் இடம் வருவதில்லை? ஐயாயிரம் பேர் நின்று தொழும் பிரம்மாண்டமான பள்ளிவாசல். சுபகுக்கு வந்து பார்த்தா ரெண்டு சஃப், ஒன்னரை சஃப். எங்கே மஹல்லாவாசிகள், எங்கே முஸ்லிம்கள், எங்கே ஆகரத்துக்காக படைக்கப்பட்ட மக்கள்? அல்லாவை மறந்து வாழ்வது ஏன்? மறுமையின் பயம் இல்லையா? கபரின் சிந்தனை இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள், ஆகிரத்தை மறந்து தொழுகையை விட்டு ஹராத்தில் இன்பம் கண்டு வட்டியில் மூழ்கி வாழ்பவர்களுக்கு சொல்லுங்கள், நீ இந்த பொத்துவிலில் ஆயிரம் வருடம் வாழ்ந்து அனுபவிக்க போறியா? பிரச்சனை இல்லை, நீ வாழு, தொழாம வாழு, இபாதத் இல்லாம வாழு. நாளைக்கு மௌத்தா போ போறியா நீ? தயவு செய்து பள்ளிக்கு வா, அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தி. நீ நேற்று இருந்தவர் இன்று இல்லை, இன்று இருப்பவர் நாளை இல்லை. உலகமே அழியக்கூடியது, நிரந்தரம் இல்லாதது. சஹீஹுல் புகாரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்தகு கலிமத்தின் காலஹா லபீத். லபீத் என்ற ஒரு கவிஞர் ஒரு வார்த்தை சொன்னார், அலா குல்லு ஷைஇன் மா ஹலல்லாஹ பாத்திலுன் அலா குல்லு நஈமின் லா மஹாலத ஸாயிலுன். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை தவிர மற்ற எல்லாமே பொய். அறிந்து கொள்ளுங்கள், இந்த உலகத்தில் உள்ள எல்லா இன்பங்களும் அழிந்து நாசமாகிவிடும். ஏமாந்து விடாதீர்கள் சகோதரர்களே, ஏமாந்து விடாதீர்கள். பணம் என்பது தேவை, படிப்பு என்பது தேவை, வீடு என்பது தேவை, வாசல் என்பது தேவை, வாகனம் என்பது தேவை, மனைவி என்பது தேவை, பிள்ளைகள் தேவை, நண்பர்கள் தேவை, உறவினர்கள் தேவை. ஆனால் இது எதுவும் நோக்கம் கிடையாது. இதெல்லாம் தேவை. நம்முடைய நோக்கம் ஆகிறா.
நம்முடைய நோக்கம் மவுத், நம்முடைய நோக்கம் கபர், நம்முடைய நோக்கம் சொர்க்கம். கடல் தேவை கப்பல் செல்வதற்கு. கப்பல் ஓடுறதுக்கு தண்ணி தேவை. தண்ணி இல்லாம கப்பல் ஓட இயலாது. ஆனால் எதுவரைக்கும் தண்ணீர் கப்பலுக்கு வெளியே இருக்குமோ அது வரைக்கும் தான் கப்பலுக்கு பாதுகாப்பு. தண்ணி வெளியிருக்க வேண்டிய தண்ணி கப்பலுக்குள்ள என்டராக ஆரம்பித்தால் கப்பல் அழிந்து நாசமாகும். அதே போலதான் நம்முடைய தேவைகள் கல்புக்கு வெளியே இருக்க வேண்டும். நம்முடைய நோக்கம் கல்பில் அல்லாஹ்வாக இருக்க வேண்டும், ஆக்ராவாக இருக்க வேண்டும். சொன்னார்கள், நீ பாவியாக இருந்தால், நீ நரகவாதியாக இருந்தால், நரகத்துடைய செயல்களை செய்வது உனக்கு இன்பமாக இருக்கும், அதுல வழிதான் வழங்கும். எவ்வளோ உலமாக்கல் கத்தினாலும் எவ்வளோதான் தர்பியத் செய்தாலும் நீ மறைந்து மறைந்து பராத்தை செய்வாய். நாலாவது நாலாவது ஆலமுல் பர்சக், கபருடைய வாழ்க்கை, திரை மறைவான வாழ்க்கை. ஐந்தாவது ஆலமுல் ஆஹிரா, மறுமையுடைய வாழ்க்கை, டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட், தீர்ப்பு நாள். சகோதரர்களே, இதுக்கு பின்னால உள்ள ரெண்டும் தான் பயங்கரம். இப்ப நாங்க வாழ்ற மூணாவது வாழ்க்கை ஆலமுல் அருவா, எங்களுக்கு ஞாபகம் இல்லை, வாழ்ந்து முடிஞ்சு. ஆலமுல் அர்ஹாம், உம்மட வகுத்துக்குள்ள என்ன நடந்த தெரியாது, நடந்து முடிஞ்சு. மூணாவது ஆலமு துன்யா, இப்ப வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். முதலாவதும் நிரந்தரம் அல்ல, இரண்டாவதும் நிரந்தரம் அல்ல, மூணாவது உலகமும் நிரந்தரம் அல்ல, நாலாவது ஆலமுல் பர்சக், நீண்ட கால ஆயுள், நீண்ட கால வாழ்க்கை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் வாழ்ந்தது அறுபத்தி மூன்று ஆண்டு காலம். இன்று கபரில் வாழ்கிறார்கள் ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு வருட காலம். ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு உலகத்தில் வாழ்ந்தது அறுபத்தி மூன்று வருட காலம். இன்று கபரில் வாழ்கிறார்கள் ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஆறு வருட காலம். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு உலகத்தில் வாழ்ந்தது அறுபத்தி மூன்று வருட காலம். இன்று கபரில் வாழ்கிறார் ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஆறு வருட காலம். ஹஜ்ரத் உஸ்மான் உலகத்தில் வாழ்ந்தது எண்பத்தி இரண்டு வருட காலம். இன்று கபரில் வாழ்கிறார் ஆயிரத்தி நானூத்தி பதினாறு வருட காலம்.
ஹஜரத் அலி உலகத்தில் வாழ்ந்தது அறுபத்தி மூன்று வருட காலம். இன்று கபரில் வாழ்கிறார் ஆயிரத்தி நானூத்தி பத்து வருட காலம். அறுபது பெருசா ஆயிரம் பெருசா? அறுபதுக்காக ஆயிரத்தை நாசமாக்குவதா? அறுபது, இருபது, எழுபது, எண்பது இன்பத்துக்காக ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளை நாசமாக்குவதா? சிந்தியுங்கள் சகோதரர்களே, வாலிபர்களே, சிந்தியுங்கள். அல்லாஹ் எச்சரிக்கிறான். அல்லாஹ் ரெண்டு கேள்வி கேட்கிறான். அஃபஹஸிபுதும், ஏ வாலிபர்களே, ஏ முஸ்லிம்களே, நீங்கள் நினைக்கிறீர்களா அன்னமா ஹலக்னாகும் அபஸா, நாங்கள் உங்களை சும்மா விளையாட படைச்சிருக்கிறோம் நினைக்கிறீங்களா? வீணுக்காக, விளையாட்டுக்காக, கூத்தடிக்கிறதுக்கு, ஹராத்த செய்யறதுக்கு உங்களை படைச்சிருக்கிறோம் நினைக்கிறீங்களா? وَأَنَّكُمْ إِلَيْنَا لَا تُرْجَعُونَ, நீங்க மௌத்தாகி எங்களிடம் திரும்பி வரமாட்டீர்கள் என்பதாக நினைக்கிறீர்களா? வாலிபர்களே, உங்களுடைய கல்புகளில் மௌத்துடைய சிந்தனையை கொண்டு வாருங்கள். மௌத்துடைய சிந்தனையை கொண்டு வாருங்கள். நாம் உலகத்தை ஆள வந்தவர்கள் அல்ல, மறுமைக்காக படைக்கப்பட்டவர்கள். நாம் இருக்க வந்தவர்கள் அல்ல, இறக்க வந்தவர்கள். நாம் நாம் வாழ வந்தவர்கள் அல்ல, இன்னொரு வாழ்க்கையை தயாரிக்க வந்தவர்கள் நாம். யாருக்கும் கொடுக்காத மார்க்கம் இந்த சங்கையான இஸ்லாம். அல்லாஹ் இந்த லட்சக்கணக்கான சகோதர சமயத்தவர்கள் வாழக்கூடிய இந்த பௌத்த நாட்டில் எங்களை செலக்ட் பண்ணி இருக்கிறான் முஸ்லிம்களாக. இதுக்கு மட்டும் நாங்க நெருப்பு தணல்ல நெத்தியை வைத்து சுஜூது செய்தாலும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி முடிக்க முடியாது. இஸ்லாம் இன்னைக்கு மத்தவனை பார்த்து வாயூர்றமே, ஆசைப்படுறோமே, அல்லாஹ் தந்த ஆக பெரிய பாக்கியம் இந்த இஸ்லாம். இதை விட பெரிய பாக்கியம் இந்த துனியால வேற எதுவும் கிடையாது சகோதரர்களே. சிந்தியுங்கள், சிந்தியுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தில் இருந்த எத்தனையோ பேருக்கு கொடுக்காத மார்க்கம் இது. நாற்பத்தி இரண்டு வருடமாக வளர்த்த அபூ தாலிபுக்கு கொடுக்காத மார்க்கம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தவுடன் சந்தோஷத்தால் தன்னுடைய அடிமையை உரிமை விட்டான் அபூ ஜஹில். அந்த அபூ ஜஹில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாப்பா, வாப்பாவோட கூட பிறந்த தம்பி, சாட்சா ரத்தம். தப்பத் யதா அபீ லஹபி வ தப். அல்லாஹ் சொல்றான், நாசமா போகட்டும் அவன்.
யாரு குடும்பம்? யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பம் அவன். குறைஷி குலம் அவன். பேரழகன் அவன். பெரிய குடும்பத்தில் கல்யாணம் முடித்தவன். மக்காவுடைய தலைவர் அபூ சுஃபியானுடைய மகள் அர்வா பின்த் ஜமீல், அர்வா பின்த் அர்வா பின்துல் ஹர்ப், அபூ சுஃபியானுடைய சகோதரியை திருமணம் முடித்தவர். ஆனால் அவனோடு அல்லாஹ் இறக்கப்படவில்லை, அவனை நரகவாதியாக மாற்றினான். எங்களுக்கு இஸ்லாத்தை தந்திருக்கிறான். இவ்வளோ.